மீன ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்குறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் பெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறப்ப அப்படின்னா நீங்கள் கூட்டு பக்கம்லாம் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கேதான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் மீனராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்கறவங்க எல்லாருமே மீனராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் அவங்க கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் மீன ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்கப்போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மீன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்படு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழனுங்கற நான் சுத்தமாகவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில் எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாமே நடந்தது இருக்குது அப்படின்னா நிறைய மீனராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் அப்படிங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு மீதி இருக்கக்கூடிய மூன்று மாதங்களும் இந்த மூன்று மாதங்களில் எப்படிப்பட்ட நிகழ்வு எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டைமில் உங்களுக்கு சனி பகவான் வந்து மீனராசிக்காரங்க வீட்டில் தான் இருக்கா இருக்கார் இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் அப்படிங்கும்போது திருப்பி வந்து கும்பராசிக்கே திரும்பி ரிட்டன் போயிருவாரு அப்பாடா எப்படியோ போயிட்டாரா சாமி அப்படி அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய மீனராசிக்காரங்க நினைக்க போகிறீங்க ஏன்னா இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது சனி பகவான் உங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து நிறைய கஷ்ட துன்பங்களை மட்டுமே மீனராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திச்சிட்டு இருந்திருப்பீங்க இனி அவர் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்ல தொடக்கங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக நடக்க போகுது அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு முன்னாடி இந்த அக்டோபர் மாதத்திலேயே உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆக போகுது அது சாமி சனியுடைய வக்கர பயிற்சி எங்கள் சனி பயிற்சி தெரியும் இதுன்னு புதுசாக சொல்கிறீங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க இத்தனை நாட்களாக வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார் அதாவது பார்த்தீங்கன்னா கெட்டது மட்டுமே பண்ணிட்டு இருந்தார் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ் ஆக செயல்பட பயன்பட அதாவது நல்லது மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அதுதான் அந்த சனியுடைய வக்கர பயிற்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன மாதமே சுக்கர பயிற்சியோட பலன்கள் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு ஆனால் வந்து இன்னும் மீனராசிக்காரங்களுக்கு மட்டும் இது கிடைக்காம இருந்தது இப்போ இந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பாத்தீங்கன்னா வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால ஒட்டுமொத்த சுக்கர பயிற்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது ஏன்னா ஒருத்தர் வாழ்க்கையில் கொடியெட்டி பறக்கிறானா அவனை பார்க்குறவங்க எல்லாமே அவனுக்கு என்னப்பா சுக்கர உச்சத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு நல்ல உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்கள் ஏற்பட போகுது கடைசியாக உங்களுக்கு என்னதான் நீங்க குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் குரு பகவான் மீனராசிக்காரங்களுக்கு மட்டும் இதுவரை எதுவுமே பண்றதே இல்லை ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த அக்டோபர் மாதத்தில் எட்டாம் வீட்டுக்கு வர போறாரு அவர் வர்றதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சோட பணங்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல பொருளாதாரத்தில் நீங்க நினைச்சு பார்க்காத உயர்வுக்கு வரக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்திலையும் நீங்கள் நினச்சி பார்க்காத உயர்வுக்கு வரக்கூடிய நாட்கள்லாம் போக போகிறீங்க அந்த அளவுக்கு குரு பெயர்ச்சிருப்பாங்கள வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தாக்கத்தை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்த போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் தகுதிக்கேற்ப நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் சாதகமாக கிடைக்க போகுது கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு போகுது சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடிய போகுது சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவருடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் நிறைய நபரம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சி அந்த கம்பெனிலாம் ஹையரான போஸ்ட்ல இருப்பாங்க ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி இன்றைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே ஏறக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகம் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முறைய கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம் ஏண்டா மீனராசியில் பிறந்தோம் திருமணமே ஆக மாட்டேங்குது வயது முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்கும் ஆயிப்போச்சு போச்சு அடிச்சு பிடிச்சி நிச்சயதாரத்தை வரைக்கும் கொண்டு போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுத்து வர நிறைய நபர்கள் சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய மீனராசிக்காரன் சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரணும் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊர்க்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்க இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணம் பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க இப்படி கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்படி கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டாக அந்த சொசைட்டி சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது குழந்தைய பாக்கியத்திற்காக இயங்கிய மீனராசி நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகும் சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகர் கோயில் போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னா பெரும்பாலான பலன் சொல்லிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் டைவர்ஸ்கே அப்ளை பண்ணியிருந்தாலும் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்விகளை செஞ்சுட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மீனராசிக்காரங்க தான் நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்அப் ஆயிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைவிடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோலையும் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையில நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பிங்க சமூகத்திற்கும் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளி வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே போகுது உங்க குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்க குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே போகுது மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப்போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் அனைத்து வரக்கூடிய முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இனி வரக்கூடிய உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்களும் உங்களுடைய சொந்தக்காரங்கள உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது இருந்தாலுமே கூட இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு புதிய உறவு புதிய காதல் புதிய நபர்கள் எல்லாமே பழக்க வழக்கங்கள் எல்லாமே கிடைக்க போகுது இதன் மூலமாக தொழில் விருத்தி குடும்ப விருத்தி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது முடிஞ்சளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரகசியத்தையுமே யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க அப்படி ஷேர் பண்ணாதான் இருக்க வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது அப்படி ஷேர் பண்ணும் பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கலும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது